இந்தியாவில் இருக்கிற பங்கு வர்த்தகத்தில் தாராளமாக ஒரு nri தன்னோட nri என்ஆர்ஓ அக்கௌண்ட் மூலமாக mutual funds இல் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ரிட்டர்ன்ஸை பார்க்கலாம். ஸ்டடீஸ் ஒன்று சொல்லுது, நேற்றுக்கு தான் நான் பேப்பரில் பார்த்தேன். மே ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் ரேஷியோ வந்து three hundred billion U S dollar. இந்திய பங்கு வர்த்தகத்தில் என்ஆர்ஐஸோட கான்ட்ரிபியூஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப கம்மியாகவே தான் இருக்குது. எதனால் அப்படின்னா, ஆதார் கார்டு இந்தியாவில் இருந்ததுன்னா நல்லது. அப்படி இருந்ததுன்னா ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணிடணும். இந்த மூணு ஸ்டெப்பை அவங்க செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேஒய்சி பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா, தாராளமாக ஒரு nri இங்கே எம்எஃப் கேஒய்சி பண்ணிவிட்டு mutual funds இல் இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம எல்லாரும் சொல்கிற அந்த குறைஞ்சபட்ச பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸை இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு,
இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்ம என்ஆர்ஐஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது?
இந்தியர் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஓவர்சீஸில் போய் ஒர்க் விஷயமாவோ இல்லை படிப்பு விஷயமாவோ பிஸ்னஸ் விஷயமோ செட்டில் ஆகிறாருன்னா அவரெல்லாம் நம்ம வந்து நான் ரெசிடென்ட் இந்தியன் அப்படின்னு சொல்கிறோம். nri கேட்டகரியில் வராங்க. ஸோ இவங்க வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னா பலவிதமான investment patterns available. Starting from பேங்க்கில் எடுத்துட்டோம்னா nri ஃபிக்ஸட் டெபாசிட், இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸ் ஃப்ரீ இன்கம் அதுலேருந்து கிடைக்கிறது, ஒன் இயர் டென்யூர் இருக்கணும், அது ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்புறம் என்ஆர்ஐஸ் இந்தியாவில் வந்தாங்கன்னா ஆப்வியஸ்லி பேங்க்குக்கு போனாங்கன்னா ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் ஒன்று செல் பண்ணுவாங்க. அதை தவிர they can invest in mutual funds. In இந்தியாவில் இருக்கிற பங்கு வர்த்தகத்தில் தாராளமாக ஒரு nri தன்னோட nri என்ஆர்ஓ அக்கௌண்ட் மூலமாக mutual funds இல் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ரிட்டர்ன்ஸை பார்க்கலாம்.
சார், ஒரு nri வந்து டைரெக்டாக அவர் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து அவருடைய ரிலேட்டிவ்ஸ் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக? ஏன்னா நிறையா பேர் வந்து ஃபாரினில் போய் இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறத விட நம்ம அக்காவுக்கோ இல்லை சிஸ்டருக்கோ இல்லை பிரதருக்கோ நம்ம பணத்தை அனுப்பி அவங்கள வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லலாம், ரியல் எஸ்டேட்லேயோ இல்லை வேறு ஏதாவதுல வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால எது பெஸ்ட்?
ஒரு nri அங்கே இருக்கார் ஃபாரின் கண்ட்ரியில். ஆப்வியஸ்லி அவருக்கு வந்து nri என்ஆர்ஓ அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுலேயே ஒரு மேண்டேட் ஹோல்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது என்னென்னா, அவர் வந்து இங்கே இருக்கிற தன்னோட ஒய்ஃபையோ இல்லை ரிலேட்டிவ்ஸையோ சிஸ்டரையோ அப்பா அம்மாவையோ ஒரு பவர் கொடுத்து வச்சுருக்காரு. ஸோ அது வந்து மேண்டேட் ஹோல்டருங்கிற ஆப்ஷனுக்குள்ளே வருது. ஒன்று அவங்க மூலமாக இவர் பேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு கிஃப்டாக தர போகிறாரு அப்படின்னா தாராளமாக அவங்க அவங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், சாரி பிரதராக இருக்கலாம், சிஸ்டர்ஸாக இருக்கலாம், யாருக்காவது கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, என்ஆர்ஐஸ் அவங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. இன்றைக்கி வந்து ஃபிசிக்கலாக இந்தியாவில் இருக்கணுன்னே இல்லை, த்ரூ ஆன்லைன் மூலமாகவே சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை பேங்க் டெபாசிட்ஸ்லேயோ இல்லை இன்சூரன்ஸ்லேயோ they can invest from overseas it's.
Sir, இப்போ nri பொறுத்தவரையில் அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயக்கம் காமிக்கிறதுக்கும் பயப்படுறதுக்கும் என்ன காரணம் அப்படின்றது நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நிறைய நம்ம பேசுகிறோம். இப்போ லாஸ்ட்டு த்ரீ ஃபோர் இயர்ஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அஸ் எ கேட்டகரியாகவே பூம் ஆகிட்டுருக்கு. இந்தியர்கள் நிறைய நம்ம வந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடியவங்க மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ஆர்வம் காமிக்காததுக்கு என்ன காரணம் சார்?
ஸோ இந்திய பங்கு வர்த்தகத்தில் என்ஆர்ஐஸோட கான்ட்ரிபியூஷன் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப கம்மியாகவே தான் இருக்குது. எதனால் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு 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 மித்து ஒன்று மைண்டில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ரொம்ப ரிஸ்க்கானது, ஸோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஹியூஜ் அமௌண்ட் வேணும், இல்லை அதை மானிட்டர் பண்ணுறது கஷ்டம், அதுலேருந்து நமக்கு ரிஸ்க் அதிகமாக ரிஸ்க் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பண இழப்பு ஏற்படுமோ அப்படிங்கிற அந்த யோசனைகள்னால அவங்களால இந்தியாவுக்கு வரும்போது அதை நம்மளால் பாதுகாக்க முடியுமா, இல்லை அதை மானிட்டர் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இப்போ பேங்க் அக்கௌண்ட்லேயே இருந்ததுன்னா இவ்வளோ போட்டிருந்தா இவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டில் தெரியும். வேற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை மற்ற மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணும்போது அதோட வேல்யூ எப்படி இருக்குது என்னங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா இல்லையாங்கிற அந்த அந்த ஒரு சந்தேகத்தினாலையும் அந்த ஒரு மித்துனாலையும் தான் பெரும்பாலான நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸை சூஸ் பண்ணி அவங்க மூலமாகவும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயங்குறாங்க, டைரெக்டாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் தயங்குறாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவங்க வந்து நான் அடிக்கடி சொல்கிறது யாருன்னா, உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசருங்கிறது ஒரு ஃபினான்ஷியல் டாக்டர் மாதிரி. நீங்கள் எப்படி ஓ இந்தியாவுக்கு வரும்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் ரிலேட்டிவ்ஸையும் போய் பார்க்குறீங்களோ அது மாதிரி நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஒன் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட்டு உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை வச்சுட்டு அவர் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக அவர்கிட்டேருந்து அப்டேட். இன்றைக்கி டெக்னாலஜி எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, த்ரூ ஜூம் கால்லையோ த்ரூ வெபினார்லேயோ த்ரூ you can conference கால்லையோ you can get their update. And தாராளமாக என்ஆர்ஐஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்தியாவோட எக்கானமி பூமாக இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னா எஃப்ஐஐஸும் எஃப்டிஐஸும், foreign institutional investors and F D Is. அவங்களால தான் இன்றைக்கி இந்தியாவோட எக்கானமியே பூமாக இருக்குது. ஸ்டடீஸ் ஒன்று சொல்லுது, நேற்றுக்கு தான் நான் பேப்பரில் பார்த்தேன், மே ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் ரேஷியோ வந்து three hundred billion U S dollar. Whereas in இப்போ இருந்த research May twen two thousand twenty த்ரீல எடுத்த ரிசர்ச் வந்து என்ன சொல்லுதுன்னா six fifty billion U S dollars. So இந்த அளவுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து நம்ம ஏ இந்தியாவில் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது because of foreign கரன்சியோட இன்ஃப்ளோ. அந்த இன்ஃப்ளோவில் வந்து எல்லா என்ஆர்ஐஸும் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க எப்படி கண்ட்ரியை இந்தியாவுக்காக ஃபாரினில் இருந்து உழைக்கிறவங்க தாராளமாக இந்தியாவில் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி அது மூலமாக தன்னோட வாழ்க்கையை அவங்களும் மேம்படுத்திக்கலாம்.
அதனால் ஃபினான்ஷியல் செக்கப்பும் ஹெல்த் செக்கப்பும் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி நீங்கள் ஒரு டாக்டரை போய் செக் பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர் தான் உங்கள் ஃபினான்ஷியல் டாக்டர்.
சார், இப்போ nri பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரு nri வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா அவர் வந்து என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் வந்து பயன்படுத்தி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்?
நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா கேஒய்சி பண்ணியிருக்கணும், நோ your customer. So ஒரு nri இருக்கிறாருன்னா அவர் கண்டிப்பாக அவர் இந்தியாவில் விசிட் பண்ணும்போது கேஒய்சி பண்ணலாம். இல்லை இப்போ சில ஆப் மூலமாக ஆன்லைன்லேருந்தும் மியூச்சுவல் ஃபண்ட் கேஒய்சி பண்ணலாம். அவரோட பேன் கார்டு வந்து nri ஸ்டேட்டஸில் இருக்கணும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவரோட இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் அந்த ப்ரொஃபைலில் அந்த பேன் கார்டு வந்து nri ஸ்டேட்டஸ்னு இருக்கும். சில பேர் அங்கே போய் செட்டில் ஆகிட்டு பேன் கார்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களோட கார்டு nri ஸ்டேட்டஸில் இருக்கும். சில பேர் இங்கே இந்தியாவில் இருக்கும்போது பேன் கார்டு வாங்கியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஃபாரினில் போய் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் இந்தியாவில் ஐடிஆர் ஃபைல் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களோடது ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ்லேயே தான் இருக்கும். அதை அவங்க தாராளமாக அவங்க ஐடி வெப்சைட்டில் போய்ட்டு அதை nri ஸ்டேட்டஸாக மாற்றணும். இந்த ரெண்டு பேசிக் ஸ்டெப்ஸ் அவங்க செஞ்சாகணும். ஆதார் கார்டு இந்தியாவில் இருந்ததுன்னா நல்லது. அப்படி இருந்ததுன்னா ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணிடணும். இந்த மூணு ஸ்டெப்பை அவங்க செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேஒய்சி பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா, K Y C application form, PAN card in N R I status, passport, visa, overseas address proof, அப்புறம் nri ஆர் என்ஆர்ஓ அக்கௌண்ட்லேருந்து ஒரு கேன்சல் செக் லீஃப் பேங்க் டீட்டெயில்ஸ்க்காக. இதை தவிர அவங்க ஃபாரின் டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை இங்கே மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா தாராளமாக ஒரு nri இங்கே எம்எஃப் கேஒய்சி பண்ணிவிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம எல்லாரும் சொல்கிற அந்த குறைஞ்சபட்ச பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸை இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி அவங்களோட nri அக்கௌண்ட்லேயே கொடு க்ரெடிட் கொடுத்துட்டு எப்போ வேணாலும் இந்தியாலையும் வச்சுக்கலாம், இல்லை ஃபாரினுக்கு வேணாலும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
சார், இப்போ நீங்கள் ஒரு பேங்கர்னால எனக்கு இந்த ஒரு கேள்வி வருது. இப்போ வந்து ஒரு லோன் ஒருத்தர் வாங்குறாரு, இந்தியாவில் இருக்கும்போது லோன் வாங்கிறாரு. அவர் வந்து திடீர்னு வெளிநாட்டில் அவருக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு, மொத்த ஃபேமிலியையும் கூட்டிகிட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. இப்போ லோன் கொடுத்தவங்க எப்படி அந்த லோனை வந்து அவர்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வி இருக்குது.
சரி, நான் நான் பேங்கர்னால ஒரு ப்ராக்டிக்கல் கேஸே சொல்லிடுறேன். நீங்கள் லோன் விஷயத்தை பற்றி சொன்னீங்க. ஒருத்தர் ஒருத்தர் கிரெடிட் கார்டு வாங்கியிருக்காரு, ரெகுலராக இங்கே டியூ கட்டிகிட்டு இருக்காரு. கடைசி மாதத்து டியூ கொஞ்சம் பேலன்ஸ் இருந்திருக்கு, பர்பஸ்ஃபுல்லாக கட்டணும்னு இல்லை, அந்த கிரெடிட் கார்டை மறந்துட்டார். அவர் பாட்டுக்கும் விசா வந்தவொடனே ஃபாரின் கிளம்பி போயிட்டார், அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டார். ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறமா வந்து பார்க்கும்போது அவர் அங்கே விட்டுட்டு போன அந்த ஒரு சின்ன அமௌண்ட்டோட தொகை கட்டாததுனால பெனால்ட்டி மேலே பெனால்ட்டி மேலே போட்டு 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 அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா அவர் பேங்க்கில் போராடி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை டிஸ்கவுண்ட் வாங்கி கட்டினார். எதனால் அப்படின்னா, ஒரு nri ஒரு ஒரு ரெசிடென்ட் இந்தியன் எப்போ ஒரு என்ஆர்ஐயாக மாற போகிறாரோ அப்படின்னா அப்போ அவர் செய்ய வேண்டியது பேசிக்காக என்னென்ன செய்ய வேண்டியதுங்கிறத சொல்லிடுறேன். அவரோட லயபிலிட்டி சைடில் நான் இப்போ சொன்ன மாதிரி கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஹோம் லோனாக இருக்கட்டும், அதை அந்த பர்டிகுலர் பேங்கர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அந்த எப்படி இருந்தாலும் அந்த இஎம்ஐ அமௌண்ட் வந்து மந்த்லி மந்த்லி போயிட்டுருக்கும். ஸோ அந்த இஎம்ஐ அமௌண்ட் ரெசிடென்ட் அக்கௌண்ட்லேருந்து போயிட்டு இருந்ததுன்னா அதை ஃப்யூச்சரில் என்ஆர்ஓ அக்கௌண்ட்டுக்கு மாற்ற சொல்லி கொடுத்துடணும், நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட்டுக்கு மாற்ற சொல்லிடணும்.
நான் ரெசிடென்ட் அக்கௌண்ட்.
அதே மாதிரி கிரெடிட் கார்டு பில் அவுட்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா அந்த பில்லை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கிரெடிட் கார்டை சரண்டர் பண்ணிவிட்டு, because அவர் இந்த கிரெடிட் கார்டை அங்கே யூஸ் பண்ண போகிறது இல்லை, அங்கே போனால் அவருக்கு ஓவர்சீஸ் கிரெடிட் கார்டு கிடச்சிரும். ஸோ இந்த கிரெடிட் கார்டை சரண்டர் பண்ணிவிட்டு போகணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டில் அவர் வச்சுருக்கிற நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட்டாக மாற்றிட்டு அதே கஸ்டமர் ஐடியில் நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல் nri அக்கௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட்டு மூலமாக தான் அவர் ஃபாரின்லேருந்து பணத்தை அனுப்ப போகிறாரு. திருப்பி எப்போ வேணாலும் இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போக போகிறார். ஸோ அந்த அக்கௌண்ட்டையும் இங்கேயே ஓப்பன் பண்ணிவிட்டு அவர் தன்னோட வெளிநாட்டுக்கு ஒர்க் விஷயமாகவோ பிஸ்னஸ் விஷயமோ போகிறது.
சார், இப்போ கம்பேரிட்டிவ்லி வந்து இந்தியன் பேங்க்ஸ் எவ்வளோ ஃபிக்ஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அதேமாதிரி ஃபாரினில் இருக்கக்கூடிய பேங்க்ஸ் வந்து எவ்வளோ ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க?
சரி, நம்ம இந்தியாவில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்கான ரேட் பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு பர்சன்டேஜ். லோனோட ரேட்டு பார்த்திங்கனாலும் மேலே ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒம்போதுலேருந்து பத்து பர்சன்டேஜ் இருக்கும். ஃபாரினை பொறுத்த வரைக்கும் கோவிட்க்கு முன்னாடிலாம் வந்து they've given the interest rate point five percentage or one percentage, ரொம்ப ரொம்ப கம்மி.
அப்போ நம்ம பணத்தை வந்து ஃபாரின் பேங்க்கில் நம்ம டெபாசிட் பண்ணி வச்சுருந்தோம்னா, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை போட்டு வச்சுருந்தோம்னா ரொம்ப குறைவுன்றீங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு.
கண்டிப்பாக ரொம்ப குறைவு. அதனால தான் எல்லா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், என்ஆர்ஐஸாக இருக்கட்டும், இந்தியாவுக்கு ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து ரொம்ப கம்மி. பட் இப்போ ஃபெட் ரேட் வந்து ஏற்றினாங்கன்னா தென் டெஃபினெட்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும். இப்போ currently it is approximately two point five to three percentage in majority of the overseas கண்ட்ரீஸில் ஃபிக்ஸட் டெபாசிட்கான ரேட்.
இப்போ நம்ம nri பற்றி பேசும்போது இன்னொரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ஓவர் சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவங்களாம் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
என்ஆர்ஐஸ் பற்றி பேசிட்டோம். இந்த என்ஆர்ஐஸோட வம்சாவழிகள் தான் அங்கே இருக்கிறவங்க. யாருன்னா overseas citizen of India or person of Indian origin, அதாவது பேரண்ட்ஸ் இங்கே இருப்பாங்க, அந்த வம்சாவழியில் பிறந்திருக்கிறவங்க, அவங்களும் வந்து தேர் கம்மிங் the nri கேட்டகரிஸ்குள்ளே தான். தாராளமாக ஓசிஐயாக இருக்கலாம், அதாவது ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா இருக்கலாம், இல்லை பர்சன் ஆஃப் இந்தியன் ஆரிஜின், இவங்களும் இந்தியாவில் nri அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அது மூலமாக தாராளமாக இந்தியாவில் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்சூரன்ஸ் ப்ராடக்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இந்தியாவை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து ஆஸ்திரேலியா போயிடுறாங்க. இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கணவரும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
தா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து ஃபாரின் நேஷ்னல், அவர் வந்து வெளிநாட்டு வெளிநாட்டவர். நம்ம இந்த லேடி வந்து nri அங்கே போய் செட்டில் ஆகியிருக்காங்க. ஓகே, அவங்க வந்து அங்கே போய் சிட்டிசன்ஷிப் வாங்கினாலும் அவங்களோட பர்சன் ஆஃப் பர்த் ஆரிஜின் வந்து இந்தியா. ஸோ அவங்க அவங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் நாமினியாக வேணால் அந்த ஃபாரினரை இந்தியாவில் போடலாம். வேற இந்த வெளிநாட்டவர் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
Thank you sir.
மிக்க நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.